ஒரு படத்தோட ப்ரொமோஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கணும். ஆனால் நம்மளால் என்ன பண்ணுறாங்கன்னா எல்லா இடத்துக்கும் போய் ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. இதெல்லாம் உண்மையாலுமே பாராட்டக்கூடிய விஷயம்தான். ஆனால் அந்த ஆடியோ லான்ச்லேயோ இல்லை ப்ரெஸ் மீட்லேயோ வாய்க்கு வந்தபடி இந்த படம் ஆஸ்கார் விருதை பெறும், நாங்கள் ஆஸ்காருக்கு அனுப்பிட்டு தான் தியேட்டரில் ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறது. உதாரணத்துக்கு தயாரிப்பாளர் சூரியகிரி கே ஞானவேல் ராஜா தங்கலான படத்தை அப்படிதான் சொன்னார். ஆனால் அப்படியே அடைஞ்சு அந்த படம் ஆஸ்கருக்கும் போகலை, வேறு எந்த விழாவுக்கும் போகலை, கடைசியாக தியேட்டர்லையும் சரியாக ஓடாமல் போயிடுச்சு. அதே ஞானவேல் ராஜா என்ன பண்ணார், kanguva படத்துக்கு இந்த படம் 2000 கோடி வசூல் அடிக்குன்னு சொன்னார். இதுக்கு தாண்டா வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹேட்டர்ஸ் எல்லாம் kanguva வந்து போட்டு படுத்தி எடுத்துட்டாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் புத்திசாலித்தனமான ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ரொமோஷன் தான் அந்த படத்துக்கு கை கொடுக்கும். இப்போது விக்ரம் 2 படத்துக்கு கமல் அவர்கள் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் அட்டகாசமாக ப்ரொமோஷன் பண்ணார். ஆனால் அதே கமலோட இந்தியன் 2க்கு அவ்வளவு ப்ரொமோஷன் பண்ணாலும் நம்ம சித்தார்த் அவர்கள் ஓவராக பேசியே பாதி ஹேட்டர்ஸை உருவாக்கிட்டாரு. ஸோ இதெல்லாம் இப்படி இருக்கும்போது கங்குவாலால் பாதிக்கப்பட்ட suriya அவர்கள் சொன்னதாலே என்னவோ தெரியல, இப்போ 2D entertainment நிறுவனமும் நம்ம கார்த்திக் சுப்புராஜோட ஸ்டோன் பெஞ்சும் retro படத்துக்கு அட்டகாசமாக ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து பஸ்ஸு, ட்ரெயின், ஆட்டோ, தியேட்டரு, அப்புறம் வந்து ஒரு பெரிய பெரிய கட் அவுட்டு, ஃப்ளக்ஸு, சோசியல் மீடியாவில் ப்ரோமோஷன், அப்புறம் காமிக் ஸ்டைலில் மேக்கிங் ரிலீஸ் பண்ணுறதுன்னு இந்த படத்தை பற்றின ப்ரொமோஷன் ஒவ்வொன்றும் வெளியாக வெளியாக ரசிகர்களுக்கு இந்த படத்தோட வேல்யூ புரிய ஆரம்பிக்குது. இந்த படத்தில் ஏதோ ஒன்று இருக்குதுயா, அதுக்கு தான் விழுந்து விழுந்து ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. கண்டிப்பாக இந்த படம் ஒரு பிளாக் பஸ்ஸாக இருக்குங்கிறது ரசிகரோட சப்கான்சியஸ் மைண்ட்லேயே போய் உட்காந்துரும். ஸோ இதுதான் ப்ரொமோஷனோட உத்தி. இதைத்தான் பண்ணுறாங்க retro ஃபிலிம் மேக்கர்ஸ். சூப்பரான ஒரு உத்தியாக இருக்குது. இப்போ அதையெல்லாம் தூக்கி சப்ப மாதிரி இன்னொரு உத்தி என்ன அப்படின்னா, ஆக்சுவலி தியேட்டரில் வந்து ஃபோட்டோ பூத், அதாவது retro ஃபோட்டோ பூத் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா, தியேட்டருக்கு வெளியே இருக்கிற, அதாவது தியேட்டரில் அந்த ஸ்க்ரீனுக்கு பக்கத்துலேயே இருக்கிற retro suriya கூட வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிற மாதிரியான ஒரு சிஸ்டத்தை உருவாக்கியிருக்காங்க. ஸோ ஃபேன்ஸு தியேட்டருக்கு போகிற போதெல்லாம் அந்த retro ஃபோட்டோ பூத்தில் வந்து போய் suriya கூட இருக்கிற மாதிரியே ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அது வந்து குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இளம் பெண்கள், ரசிகர்கள், இளைஞர்கள், ஃபேமிலி யாராக இருந்தாலும் கூட போய் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப செம்மையான உத்தின்னு நிறைய பேர் வர வைக்கிறாங்க. ஸோ ப்ரொமோஷன் ரெட்ரோவுக்கு வேற லெவலில் களை கட்டுது. படம் சம்பவமான போகுது உறுதி அப்படிங்கிறத நாம் இப்போவே உறுதியாக சொல்லலாம்.